குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். திரவிய குருவாழ்க, குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீப ஆரத்தி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பாபாவிற்கு தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். கருவறையில் சென்று நீங்கள் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம்.
இருக்கா போதுமா? இதுல வேற இருக்கா பால்? பத்தலையா? கீழே வைங்க,
சிறுவர்களும் இங்கு அபிஷேகம் செய்யலாம்.
கீழே வைங்க.
சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம்.
பத்தாது.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். மறைக்காதீங்கம்மா. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம்.
கொண்டாங்க கொண்டாங்க, வாங்கம்மா வாங்க.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரத்தை குருவாழ்க குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள் பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். மறைக்காதீங்கம்மா. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. இந்த இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை.
ஆமாம், வாங்க வாங்க வாங்க.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சிவராமபுரத்தை குருவாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள் பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை.
மணி
பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. சாய்ராம். பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. தீபாராதனை, தீபாரதி. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சந்தன அபிஷேகம். சந்தனாபிஷேகம். பாபாவிற்கு சந்தனாபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சந்தன அபிஷேகம்.
உடனே போட்டு பாருங்க.
சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தீப ஆராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். பன்னீர் அபிஷேகம். பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர்.
தெளிக்கவே இல்லை.
மேலே
எந்திரி சட்டை, எந்திரி. அந்த அத்தை உட்காந்துறாங்க, உட்காந்து இந்த ஆயிட்ட பாப்பா பேக பத்தி சாமி இந்தி இதை மட்டும் கொஞ்சம் என்ன ஒரு பாவம் என் வீட்டுக்காரங்க தான் பெரிய பாவம்.
அவர் வட்டம் வந்தா வாங்கிக்கோங்க. ராணி அங்க ஊத்துங்க. அந்த பக்கம் போ, பின்னாடி போ.
நான் கூப்பிடுறேன் விட
அது நீ இப்படி தூக்கி போட்டிருந்தா கூட
குங்குமம் இருக்குன்னா அக்கா உங்களுக்கு
என்ன?
டக்குன்னு அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அவர் எடுத்தாந்து வெளில வச்சாதான் எடுத்துட்டு வரணும்.
அப்படியா?
பூஜை ரூம் நீங்க பாக்கலையா?
ஆ, காசி விஸ்வநாதர் கோயில் மாதிரி இருக்கும்.
வந்தீங்க பாக்காம எந்தாச்சு பாத்தீங்க?
ஆஹ்,
நீ பாத்தீங்க கொஞ்சம் பூஜை ரூம்?
அந்த ரூமை திறந்து திறந்து அவர் ஒண்டி தான் உள்ள நுழைவாரு. உடனே டபக்குன்னு தாப்பா போட்டுவார், எல்லாம் பூந்துருவாரு.